Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் கேரட் வச்சு நல்ல சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் அரை கிலோ அளவு கேரட்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நுனியை கட் பண்ணி மேல் தோலை சீவிட்டு குக்கரில் சேர்த்துக்கங்க. இது மாதிரி முழுசாவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதோட காய்ச்சி ஆறின பால் ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு இரநூத்தம்பது எம்எல் பால் சேர்க்குறேன். காய்ச்சி ஆறின பாலாக சேர்த்துக்கங்க, அப்போ தான் பால் தெரியாமல் இருக்கும். சேர்த்துட்டு இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் வரவிட்டு எடுத்துக்கங்க. மூணு விசில் வந்த பிறகு பார்த்துக்கலாம். ப்ரெஷர் பூரா இறங்கினதும் இப்போ குக்கரை திறந்துக்கலாங்க. கேரட் பால்லே நல்லா வெந்து இருக்குது பாருங்கள். நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. இதை அப்படியே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா சின்னதாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்திங்கன்னா தான் நல்லா நைஸாக அரைப்படும். இது அப்படியே நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாகவே வெந்திருக்கு. இந்த சைஸுக்கு நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஆறின பிறகு எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டுக்கு வெந்த கேரட்டை மட்டும் சேர்த்துக்கங்க. பால் பிறகு சேர்த்துக்கலாம். இது மாதிரி கேரட்டை சேர்த்துட்டு இதோட ஏலக்காய் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஏலக்காய் அரைச்ச பொடியாக இருந்ததுன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. இப்போ சேர்த்து இதை நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா கேரட் ஏலக்காய் எல்லாமே நல்லாவே மஞ்சி நல்லா நைஸாக இது மாதிரி அரைச்சிருக்கணும், திரி திரியாக தெரியாத அளவுக்கு. இப்போ இதோட முக்கால் கப் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்துட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். இதோட நம்ம கேரட் வேக வச்ச பாலையும் சேர்த்துக்கலாங்க. பால் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. மிக்சர் ஜாரில் இது மாதிரி கலந்துட்டு அப்புறமா அரைச்சி எடுத்துக்கங்க. ஒன்றரை கப் அளவு பால் சேர்த்திங்கன்னா போதும், எக்ஸ்ட்ரா பால்லாம் சேர்க்க தேவையில்லை. இப்போ நல்லா ஸ்மூத் பேட்டராக அரைப்பட்டிருக்கு. இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச மிக்சிங்கை ஒரு பேனில் மாற்றிக்கலாம். நல்லா சூடான பேனில் மாற்றிக்கங்க. நெய்லாம் சேர்க்க தேவையில்லை. நம்ம கேரட்டெல்லாம் பால்லே வேக வச்சு சேர்த்துருக்கோம். அதிகமாக நெய் கூட தேவைப்படாது இந்த ஸ்வீட் ரெசிபி செய்யறதுக்கு. இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. நல்லா வெந்து இது மாதிரி பேனில் ஒட்டாமல் நல்லா திக்காகும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து கலந்துக்கங்க. நல்லா பேனில் ஒட்டாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா உருண்டை பதம் வருது பாருங்கள். விருப்பப்பட்டீங்கன்னா இன்னொரு ஸ்பூன் கூட நெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா திக்காக ஒயிண்டு வரணும். பாருங்கள், நல்லாவே கரண்டிலையும் ஒட்டலை, பேன்லேயும் ஒட்டலை. இந்த பதத்துக்கு வெந்து திக்கானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு நெய் தடவைன பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருந்தேன். அந்த பிளேட்டில் அப்படியே மாற்றிக்கிறேன். அப்போ தான் நம்ம கட் பண்ணி எடுக்க பார்த்து ஈஸியாக எடுக்க வரும். இப்போ பிளேட்டில் மாற்றிட்டு அப்படியே ஈவனாக சமன்படுத்திக்கங்க. இது மாதிரி பரப்பி விட்டு சமன்படுத்திக்கலாம். சமன்படுத்திட்டு இது மேலே உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸ் எதுவாக இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி மேலே தூவிடுங்க. பார்க்கவும் நல்லாயிருக்கும். நட்ஸோடு சாப்பிட பார்த்து இன்னும் சுவையாக இருக்கும். இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். இப்போ நல்லாவே ஆறி இருக்குது. இப்போ இதை கத்தியால் வேணுன்ற சைஸுக்கு சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வீட்டில் கேரட்டும் பால் இருந்ததுன்னா இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சிம்பிளான ஸ்வீட் ரெசிப்பியை மாலை நேர உணவாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கேரட்டில் எது செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட் சேர்த்ததே தெரியாது, நம்ம பாலில் வேக வச்சதுனால அந்த அளவுக்கு நல்ல சுவையாக சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். நீங்களும் இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபியை டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.